ஹல்லேலூயா. இல்லை, எல்லாருமே பாஸ்டர்ஸாக வந்திருக்கீங்க. எனக்கு தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா நான் மட்டும்தான் இந்த கூட்டத்தில் பாஸ்டர் இல்லை. நான் வந்து வாலிபர் நடுவில் ஊழியம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், பேங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன். 5 நிமிஷம் 5 லைனில் ஒரு சாட்சி. எத்தனை நிமிஷம்? 5 நிமிஷம் 5 லைன். உங்கள் மனசு ஃபுல்லாமே வெளியில் எங்கேயும் சதற விட்டுறாதீங்க. முதலாவது யாரெல்லாம் சந்தோஷமா இருக்கிறா கையத்தை காட்டுங்களா மகம்? இல்லை, பைபிள் சொல்லுதலாம் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கு. பிரச்சனை வரும்போதெல்லாம் யாரு சந்தோஷமா இருக்கா? நம்ம சபையில இருந்து ஒரு 10 ஆத்மா போயிட்டு அப்படின்னா யாருமே கையை தூக்க மாட்டேங்கிங்களே. சரி, என் பேரு ஜோசுவா. 2012 நான் 12th படிச்சிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருமே கிறிஸ்தவங்க ஃபேமிலி தான். அப்பா மட்டும் ஹிந்துல இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்தாங்க. அம்மா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர், அப்பா போக்குவரத்து கழகத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் நான் சர்ச்சுக்கு போனதே கிடையாது. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டே சர்ச்சுக்கு போகணும். ஞாயிற்றுக்கிழமை வந்தாலே யார் வீட்டில் சண்டை நடக்கும் இல்லையோ, எங்கள் வீட்டில் ஹிரோசிமா நாகசாகி பாம்பே வெடிக்கும். அதுக்கு காரணமே நான் தான். போகவே மாட்டேன், நீ என்ன வேணாலும் சொல்லு, நான் சர்ச்சுக்கே போக மாட்டேன்னு. ஒரு நாள் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப வயிறு வலி அதிகமாகிட்டே போயிட்டே இருந்தது. அப்போ டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும்னா அவங்க சொல்லிட்டாங்க கேன்சர் அப்படின்ட்டாங்க. நான் ஸ்பீடாக போகிறேன். உங்களுக்கு என் சாட்சி வேணும் அப்படின்னா இதே ரெடிமேட் ஜீசஸில் 1 hour என் சாட்சி இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரியில் நீங்கள் கேட்டிங்கன்னா நான் அது உங்களுக்கு நான் வந்து சென்ட் பண்ணுறேன். அப்போ இவங்க சொன்னனால வெள்ளூரில் போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. வெள்ளூரில் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியலன்னு திரும்பி வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்தது. எங்கள் அம்மா சொன்னாங்க, டேய் சர்ச்சுக்கு போ. அப்போ நான் தினமும் சண்டை போட்டு சண்டை போட்டு பழகுதுனால ஒரு நிமிடம் நான் வந்து யோசிச்சு பார்த்தேன். கேன்சர் ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு, டாக்டர் கையை விரிச்சிட்டாங்க, வீட்டில் வந்து உக்காந்துருக்காங்க, இப்பன்னு சொல்றாங்க சர்ச்சுக்கு போ. அப்போ எனக்கு சண்டை போடணும் அப்படின்னு விருப்பம் இல்லாம, ஒரு விருப்பமே இல்லாம நான் என்ன பண்ணிட்டேன், சர்ச்சுக்கு போனேன். யூத் மீட்டிங் நடக்குது. கடைசி இடத்துல உட்காந்துட்டு நான் ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே எங்க அம்மாவை திருப்பி கொடுத்துருங்க, ஒரு சுகத்தை கொடுத்தீங்கன்னா நாங்க எல்லாரும் சேர்ந்து குடும்பமா ஊழியம் பண்றோம்னு கதறி கண்ணீர் விட்டு அன்னைக்கு தான் இருதயத்தின் ஆழத்துல இருந்து இந்த ஜோசோ ஃபர்ஸ்ட் டைம் நான் பறந்து ஜெபம் பண்ணேன்.
ஆனா இருங்க கொஞ்சம் அப்புறம் கை தட்டுங்க. நடந்த காரியம் என்ன தெரியுமா? ஃபோன் கால் வருது, உங்க அம்மா மரித்து போயிட்டாங்க அப்படின்னு. மிகப்பெரிய ஒரு இழப்பு, மிகப்பெரிய இழப்பு. வீட்டுக்கு வந்தேன், மரிச்சிருக்காங்க. சரி அம்மா தான் மரிச்சிருக்காங்கன்னா, நான் படிச்சது ஜான் ஸ்கூல்ல படிச்சதுனால பசங்க எல்லாரும் வந்துட்டாங்க. எதுக்கு வந்தாங்கன்னா, டேய் ஹால் டிக்கெட்டு கையில சைன் போடுறதுக்கு இதுதான் கடைசி நாள்டா, நீ வந்தாதான் ஹால் டிக்கெட் சைன் போட முடியும், 12th exam எழுத முடியும், கவர்மெண்ட் எக்ஸாம் வந்துருன்ட்டாங்க. கம்பல்சரியா திங்கக்கிழமை அங்க போக வேண்டிய சூழ்நிலை, நான் அங்க போயிட்டேன். எங்க அம்மா அடக்காராதனை எப்படி நடந்ததுன்னு கூட எனக்கு தெரியாது, எப்படி இறந்தாங்க தெரியாது, எப்படி அடக்காராதனை நடந்தது தெரியாது. ஒரு நாள் நான் தீர்மானம் பண்ணேன், இந்த இயேசு கிறிஸ்து உண்மையா இருந்தாரு அப்படின்னா, இவர் இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தானே இயேசு கிறிஸ்து வந்து இந்த உலகத்துக்கு பிறந்தாரு. டிசம்பர் சொல்லுங்களேன் 25ஆம் தேதி பிறந்தாரு. இயேசு கிறிஸ்துவ தான் எல்லாரும் ரட்சகர் அப்படிங்காங்க, சந்தோஷத்தை கொடுக்கிறவர் அப்படிங்காங்க, உலகத்துக்கு வெளிச்சமா வந்தவர் அப்படிங்காங்க. அந்த இயேசு கிறிஸ்துவோடைய பிறப்பு என்னுடைய இறப்பா இருக்கட்டும். நான் தற்கொலை பண்ணிக்க போறேன். எப்போ தற்கொலை பண்ணிக்கிறேன்னா கரெக்டா டிசம்பர் 25ஆம் தேதி நைட்டு 12 மணிக்கு தான் தற்கொலை பண்ணுவேன். இப்படி ஒரு இயேசு கிறிஸ்துனே ஒருத்தர் கிடையாது. அவர் உயிரோட இருந்திருந்தா எங்க அம்மா பண்ணாத ஜோமா, நான் பண்ணாத ஜோமா, என் கண்ணீருக்கு அவரு பதில் கொடுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு கரெக்டா டிசம்பர் 12ஆம் தேதி 25ஆம் தேதி 12வது மணி நேரத்துல நான் சூசைடு பண்ண போனேன். ஏன்னா அன்னைக்கு தான் இயேசு கிறிஸ்து பறப்பாங்க. நீங்க எல்லாருமே பாஸ்டர்ஸ், சபையில எவ்வளவு தூரத்துக்கு ஆராதனை பண்ணிருப்பீங்க இல்ல? தலை நிறைய பூ வச்சு நல்லா ட்ரெஸ்ஸு போட்டு சபையை அலங்காரம் பண்ணி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே அந்த கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம், இப்பவும் கிறிஸ்துமஸ் வருது இல்ல, நான் நின்ன சாவ போறேன்னு. ஒரு நாள் அதே 12 மணிக்கு சத்தம் கேட்குது, ஜோசுவா ஜோசுவான்னு. ஆண்டவர் சாமுவேலே சாமுவேலேன்னு சொல்லிட்டு 3 திருப்பு கூப்பிட்டார்ல, கூப்பிட்டாரா இல்லையா? ஏதாச்சும் ஒரு ரிகாசன் சொல்லுங்க. அதே மாதிரி என்னைய கூப்பிட்டார், ஜோசுவா ஜோசுவா. அப்படியே முழங்கால் போட்டு கையை ரெண்டு மேல தூக்கி சொல்லும் அடியேன் கேட்கிறேன்னு நான் ஒப்பு கொடுத்தேன். அப்பந்தான் சொன்னாரு, நீ ஊழியம் பண்ண அப்படின்னாரு. எனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏசப்பா நீங்க என் கூட பேசுறீங்க, நான் உங்க கூட பேசுறேன், 7 மணி நேரம் பேசுறோம், அதெல்லாம் சொல்ல நேரம் இல்லை, நான் உங்க கூட பேசுறேன். எங்க அம்மா கல்றையில இருந்து எந்திரிச்சு வந்தா கூட எனக்கு அவ்வளவு சந்தோஷம் கிடைக்காது, அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். எங்க அம்மாவுடைய இறப்பு அந்த துக்கம் எங்க போச்சுன்னே தெரியல, அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறேன். இப்ப நீங்க போய் ஊழியம் பண்ணுன்னு சொல்றீங்க, நான் என்ன ஊழியம் பண்றது? எல்லாரும் சொல்றாங்களா, இயேசு கிறிஸ்துவ நான் சொந்த ரட்சகரா ஏற்றுக்கிட்டேன், எனக்கு 1 கோடி ரூபா கடத்த தீர்த்தாரு. இயேசு கிறிஸ்துவ நான் சொந்த ரட்சகமா ஏற்றுக்கிட்டேன், என் நோய்கள்ல இருந்து விடுதலை கொடுத்தாரு. இயேசு கிறிஸ்து நான் உங்க சபைக்கு வந்து நான் ஜெபம் பண்ணி இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா நான் ஏற்றுக்கிட்டேன், என் குடும்பத்துல வறுமையில இருந்து என்னைய வாழ வச்சாரு. ஆனா நான் என்ன சொல்லுவேன் ஆண்டவரே, நான் என்ன போய் சொல்ல முடியும் அப்படின்னு கேட்கும் போதுதான் ஒரு வசனத்தை ஆண்டவர் என்கிட்ட காமிச்சாரு. லூக்கா 2:10. என்னதுங்க லூக்கா 2:10 என்ன சொல்லுது வாசிங்களா? இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை அறிவிக்க வந்திருக்கிறேன். இந்த சந்தோஷம்தான் நிலையான நிரந்தரமான சந்தோஷம். இது உலகம் கொடுக்கிற சந்தோஷமா இல்லாம பரலோகத்துல இருக்கிற இயேசு கிறிஸ்து கொடுக்கிற சந்தோஷம். தட்டுங்களேன். அந்த சந்தோஷம் எனக்குள்ள இருக்கு. 12 வருஷம் ஆயிட்டு, 12 வருஷம் ஆயிட்டு. இன்னைக்கு நான் பேங்க்ல ஒர்க் பண்றேன். வாலிபர்கள் நடுவுல கர்த்தர் வல்லமையை எடுத்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாரு. இல்ல, நீங்க நான் சொல்றேன், இயேசு கிறிஸ்து கிட்ட இல்லாத சந்தோஷம் சமாதானமே கிடையவே கிடையாது. அவர்கிட்ட எல்லாமே அவர்கிட்ட இருக்குது. நம்ம என்னைக்கு இயேசு கிறிஸ்து கூட ரொம்ப ஆழத்துல, ஆண்டவர் சொல்றாருல, ஆழத்தில் போய் வலையை போடுங்கள். அதே மாதிரி நம்ம என்னைக்கு அவரோட ஆழத்துல போக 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 இந்த சந்தோஷத்தால நம்மளை நிரப்புவார். கர்த்தர் கொடுத்தாதான் சந்தோஷம் அப்படின்னு இல்ல, கர்த்தர் எடுத்தாலும் அதுல ஒரு சந்தோஷம் உண்டு. அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமா அல்ல, என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய சமாதானத்தையும் உங்கள் நடுவில் வைத்து வைத்து போகிறேன். ஹல்லேலூயா. அவ்வளோ பெரிய சந்தோஷத்துல என்ன பண்றோம்? ஊழியம் பண்றோம். ஸோ இந்த சந்தோஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் வருகின்ற கிறிஸ்துமஸ்ல கர்த்தர் என்ன பண்ண போறாரு? கொடுக்க போறாரு. அப்படியே ஒரு விசை கண்களை மூடுங்களேன். எல்லாரும் உணர்ந்தவர்களாய் எங்கேயோ போயிருப்போம், அட்ரஸே இல்லாம நம்ம போயிருப்போம். ஆனா கர்த்தர் கிருபையா நம்மளுக்கு ஒரு சபையை கொடுத்து குடும்பத்தை கொடுத்து இங்க உட்கார வச்சிருக்கிறாரு. நம்ம பிள்ளைகள் எல்லாரும் அட்ரஸே இல்லாம போயிருப்பாங்க. நம்ம சபை நடத்துவோம், நம்மளுடைய சொந்த பலன் இல்லை, கர்த்தருடைய ஈவு, கர்த்தருடைய கிருபை. அதை நினைத்தவர்களாய் எல்லாரும் இந்த பாட்டையும் கூட தெரிஞ்சவங்க என்னோட கூட, சின்னஞ்சிறுவயதில் எல்லாரும் கையை தூக்கி கூறி தூவிட்டா தூரம் போயினும் எல்லாரும் சின்னஞ்சிறு என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். மறுபடி மறுபடி, தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. பாதாளத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். மறுபடி, இந்த பாதாளத்தில் சொந்தக்காரனவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். அப்பா, உம்மை நாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதாய் நாங்க துதிக்கிறோம். ஏசப்பா, இந்த உலகத்துல உங்களை விட்டா எங்களுக்கு வேற ஆட்களே கிடையாதுப்பா. இந்த பாதாளத்துல சொந்தக்காரங்க, இந்த உள்ளத்துல சொந்தமா நீங்க வாங்க. மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். அவருடைய அனுபவ சாட்சியை இந்த நேரத்தில் பகிர்ந்து கொண்டார். கர்த்தர் இந்த மாதிரி கூட எடுத்து அவரை பயன்படுத்தணும். மாத்திரமல்ல, அவரோடு கூட கர்த்தர் ஒரு தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக தேற்றி ஆற்றி கர்த்தர் வழி நடத்த முடியாது. ஸ்தோத்திரிப்போமா? ஆமே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இப்பொழுது கூட நம் நேரடியாக நேரம் கடந்து விட்டது. அவர் டைனிங்லேருந்து வந்து நின்றுட்டாங்க. இங்கே சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம சீக்கிரமாக நம்ம இப்போ தேவ செய்திக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். நம்ம மத்தியில் இருக்கிற பிஷப் வின்சென்ட் கிறிஸ்டோபர் அவர்களை நான் அன்போடு நான் அழைக்கிறேன்.